ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா உதயத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராதாபுரத்திலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குங்க. கன்னியாகுமரி மாவட்ட எல்கையான காவல் கிணறுலேருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு போய் சேரேன். மாநில நெடுஞ்சாலை ராதாபுரத்திலிருந்து போகக்கூடிய மெயின் ரோட்டிலிருந்து இந்த இடத்துக்கு, அதாவது மெயின் பஸ் ரோட்டிலேருந்து இந்த இடத்துக்கு ஒரே ஒரு கிலோமீட்டர் தான். நல்ல 30 அடி பாதையில் ஒரே ஒரு கையெழுத்து தனி பட்டால 2 ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 18 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 18,000 ரூபா. விலை ரொம்ப இதில் குறையாது. ஏன்னா இதனுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக 1000 அடி இருக்கும். ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டுமே சுமார் 1000 அடி. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இது வந்து செவ்வகம் டைப்பில் வரும், ஸ்கொயராக இருக்காது. ரோடு ஃப்ரண்டேஜ் அதிகம். 2 ஏக்கர்லேயும் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து அதிகம். நல்ல டோசர் அடித்து அந்த மண் அடி மண்ணை வந்து கிளறி விட்டுருக்காங்க. அதனால அந்த செம்மண் வந்து பார்க்கறதுக்கே ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்குது. அந்த டோசர் அடித்து க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ். அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காரங்கெல்லாம் இதை வாங்கினீங்கன்னா ஒரு ஏக்கர் வீதம் ஒரு ஏக்கருக்கு 500 அடி ஃப்ரண்டேஜ் கொடுத்து நீங்கள் இது மறு விலை விற்கிறதா இருந்தால் நல்ல விலைக்கு விற்றுடலாம். அதனால தான் அவங்க விற்கவங்களே வந்து நல்ல ரேட் வந்து கேட்காங்க. ஒரே கையெழுத்தில் மேட்ரு முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, குமரி மாவட்டத்திலேருந்து வரவங்களுக்கு இது ரொம்ப அருகில் இருக்கும். பக்கம் ராதாபுரம் பக்கனால வந்து அவங்களுக்கு வந்து காவல் கிணறுலேருந்து வடக்கங்குளம் வழியாக ராதாபுரம், ராதாபுரத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்லாம் இருக்குது. பஸ் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர். 1000 அடி ஃப்ரண்டேஜ் பாருங்க. வந்து நல்ல ஒரு இடம். நல்ல ஒரு ஃபார்ம் வைக்கிறதுனாலும் சரி, விவசாயம் பண்ணனாலும் சரி, பெரிய கோழி பண்ணைகள் வைக்கணும்னாலும் சரி, ஆட்டு பண்ணைகள். ஏன்னா அவுட்டர்னால வந்து உங்களுக்கு வந்து இங்கே வேறு எந்த ப்ராப்ளம் இருக்காது, கம்ப்ளைண்ட்டுகள் எதுவும் வராது. வந்து யாராவது இது சுகாதார கேடு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. நல்ல ஒரு அமைப்பான இடம். ஸோ பாருங்கள், அந்த இடத்த பார்க்கும்போதே உங்களுக்கு அதனுடைய அந்த எவ்வளவு அந்த மண்ணோட அழகை பார்த்தீங்களா? கேமரா திருப்பும்போது அந்த மண்ணோட கலர் மங்குது. ராதாபுரம் மண் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என்னை பார்க்கக்கூடிய இந்த கலர் தான் ராதாபுரம் மண்.
ஸோ பெஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு இடம் பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி 30 அடி பாதை, முக்கியமாக 1000 அடி முகப்பில் வந்து இந்த மாதிரிலாம் கிடைக்காது. 2 ஏக்கருக்கெல்லாம் 1000 அடி எங்கெங்க, ஒரு 100 அடி, 150 அடி, அதிகபட்சம் 200 அடி இருக்கும். 1000 அடி ரோடு முகப்போடி உங்களுக்கு கிடைக்குது. ஸோ முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு. இதை பிரித்து கொடுக்கலாம். ஃப்ரண்டேஜ் இருக்கனால தாராளமாக இதை பிரித்து கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஓகே.